அந்த கடைசியாக வர ஒரு டயலாக் இருக்குது தெரியுமா? அனிருத் கேட்பார், அண்ணே ஒரு லாஸ்ட் டான்ஸுண்ணே, அவர் சரின்னு சொல்லிட்டு ஆடுவார். அது ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு பிளாஸ்ட்டு, அதாவது இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மரண குத்தா இருக்க போது அதை நீங்கள் தேட்டரில் பாருங்கன்னு சொல்லி அந்த பாட்டை அதோட முடிச்சிட்டாங்க. அதோட பீட்ஸோ என்ன வரப்போகுது, அங்கே லிரிக்ஸ் எதுனா வருதான்றது நமக்கு தெரியாது. அந்த சாங் அதோட நிறுத்திட்டாங்க. ஆனால் அது அவர் ஜாலியாக பேசிட்டு போயிட்டார், வாங்க ஆடலாம், கடைசி பாட்டை ஆடலான்ற. ஆனால் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து ரசித்த எனக்கும் எங்கள் மாதிரி நிறைய தோழர்களுக்கும் அந்த வேர்டு, அந்த டயலாக் எவ்வளோ எமோஷ்னலாக இருந்தது, எவ்வளோ அதை கேட்கும் போதே நிஜமாலே வருத்தமாக இருந்தது. என்னடா அது கடைசி டான்ஸுன்ட்டாங்களே, கடைசி படம் வேறு, இனிமே நமக்கு எப்படி ஃபஸ்ட் லுக் கிடையாதுன்னு நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி இனிமேல் நமக்கு ஃபஸ்ட் சிங்கிளும் கிடையாது. ஆனால் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் விஜய் அண்ணனோட படம் இல்லை, தளபதியோட 69வது படம் ஜனநாயகன். ஸோ இதோட எப்படி பேசுறதுன்னே எனக்கு தெரியல. ஸோ இதோட சாங்கோட ரெக்கார்ட் பிரேக்கிங் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா டி சீரிஸ் இதை வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாலே இதுதான் நம்பர் 1 சாங்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்கன்னா ஜனநாயகன் தான் நம்பர் 1. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டி சீரிஸ் இந்த அமௌண்ட்டை கொடுத்து வாங்கியிருக்காங்க.